தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கலைஞரின் பேனா நினைவு சிலை வைக்க விடாமல் விரட்டி அடிக்கும் சீமான் தங்கை எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக கலைஞருக்கு பேனா நினைவு சின்னம் வைப்போம் என பேசிக்கொண்டிருந்த பல ஊடகங்களும் பல திராவிட சொம்புகளும் இப்போ காணாமல் போயிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் சட்ட ரீதியாக நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசறை முன்னெடுத்த இந்த போராட்டம் தான். அது இப்போ வரைக்கும் வந்து அவர்களால் ஒரு செங்கல் கூட வைக்க முடியாத அளவிற்கு அவர்கள் வீரியமாக செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான விஷயம் வெளிவந்திருக்கு. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பேனா நினைவு சின்னம் வைப்பதற்கு மக்களுடைய கருத்து கேட்பு கூட்டம்னு ஒன்று வச்சு எல்லாரையும் பாசிட்டிவாக பேச வச்சு இதை ஒரு காணொலியாக எடுத்து நேரடியாக மத்திய அரசுக்கு சமர்ப்பித்து அங்கேருந்து நம்ம இந்த சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு மீனவ நல சங்கம் நிறைய பேர் பேசியிருக்காங்க பாருங்கள், இதனால் எங்களுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு காட்டி ஏமாற்றி விடலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பூந்து ஆட்டையை கலைச்சி விட்டு விட்டார். ஆனால் அப்படி இருந்தும் கூட இவர்கள் பேசியதையெல்லாம் காட்டி ஏதோ ஒரு வகையில் அங்கே போயிட்டு மத்திய அரசிடம் பேசி அவர்கள் நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களிடமிருந்து அந்த ஒப்புதல் பெறுவதை மட்டும் வாங்கிட்டாங்க. ஆனால் ஒப்புதல் வாங்கிட்டா மட்டும் விட முடியுமா? இங்கே இருக்கவங்க ஒன்றிய அரசை எதிர்க்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணாங்கன்னா, இது அங்கேருந்து நீங்கள் வந்து ஒப்புதல் வாங்கிடலாம், இங்கேருந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் இங்கே இருக்க மக்களுக்கு உண்மையிலே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு கேஸ் போட்டு தான் இதை புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் போல வழக்கு தொடர்ந்திருந்தாங்க வெண்ணிலா தாயுமானவன் அவர்கள். இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் அங்கே பிரச்சனையை ஏற்படுத்திருச்சு. இதனால் வந்து அரசு, இங்கே இருக்கிற தமிழக அரசு மொத்த ஆய்வறிக்கைகளும் அங்கே இருக்க எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி இது எந்த வகையிலும் மக்களுக்கும் மீன்களுக்கும் அங்கே இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சமர்ப்பிக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறதுக்கு காலதாமதம் ஏற்படுத்துகிறாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த செய்தியெல்லாம் வந்து எங்கேயும் பேசுபொருளாக ஆகாத அளவுக்கு மாறின பிறகு நேக்கா இதை வந்து நம்ம கை நகர்த்தி அதற்கேற்ற மாதிரி தான் இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க ஒன்றிய அரசோட இணக்கமாக எவ்வளோ வேலைகள் பார்த்துட்ருக்காங்கன்னு. அதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இதெல்லாம் செய்திருக்கோன்ற மாதிரிலாம் ஏதாவது ஒன்று பண்ணி ஒப்புதல் வாங்கிடலான்ட்டு அவங்க அடுத்த கட்ட வேலையை பண்ணாங்க. ஆனால் இந்த இடத்துலையும் விடாமல் நாம் தமிழர் கட்சி இறங்கி வேலை பார்த்து இனிமே இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இது எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இறங்கி வேலை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். இங்கே இருக்கிற சுற்றுச்சூழல் பாசறை யார், அதாவது நீங்கள் பார்க்குறீங்கள ஒப்புதல் தரக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் பாசறை அவர்கள் நேரடியாக இங்கே வரணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற தமிழக அரசு அதை செய்யணும்னு சொல்லிட்டீங்கன்னா அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தானே அதை செய்து கொடுப்பாங்க. அதுதானே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. அவங்க அடுத்த கட்ட வேலையை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்களே. அப்போ நீங்கள் நேரடியாக வந்து இந்த விஷயத்தை பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னும் போது இதற்கு இதற்கான செலவுன்னு ஒன்று ஆகும் பார்த்தீங்களா? யார் வந்து இந்த மாதிரி சிலை வைக்கணும், எது வைக்கணும், அது வைக்கணும்னு சொல்லிட்டு விண்ணப்பிக்கிறாங்களோ அந்த விண்ணப்பக்காரர்களிடமிருந்து நீங்கள் வரி வசூலிக்கணும். அரசிடமிருந்து இல்லை, விண்ணப்பதாரர் அந்த பர்டிகுலர் ஆள். உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா மு க ஸ்டாலின் அவர்களிடமிருந்தே அந்த வரியை வசூலித்து அங்கே என்னென்ன நல்லது கெட்டது இருக்குங்கிறத ஆய்வினை விரைந்து செயல்படுத்தி உடனடியாக அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறத நேற்றைய தினம் வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலியமாக அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வந்து இந்த விசாரணையை தள்ளி வச்சுருக்காங்க. அதற்குள்ளே இவங்க வந்து இந்த அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். நமக்கு தெரிந்து இந்த அளவுக்கு இறங்கி, அதாவது ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சி ஆட்சியில் இருப்பவர்களை அலற வைக்கும், அதுவும் மத்திய அரசு வரைக்குமே சென்று அவர்களுக்கு யார் இவங்க அப்படின்ட்டு கேள்வி எழுப்புகிற அளவிற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்த முடியும்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். உண்மையும் நேர்மையும் எங்கும் எப்படியாவது வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளை சுற்றுச்சூழல் பாசறைக்கு நம்ம சொல்லிடலாம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.